நான் பாமக மாநில இளைஞரணி செயலாளராக வந்து கடந்த மார்ச் 8ஆம் தேதி 2017 பதவி வகித்தேன். இன்றைக்கி வந்து நான் கட்சியிலேருந்தும் விலகுறேன், என்னோடய பதவியிலிருந்தும் விலகுறேன். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணியோட விஷயம் எனக்கு பிடிக்காததுனால, அந்த காரணத்தினால நான் விலகுறேன். நான் நேற்று முதல் தினம் வரைக்குமே நான் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில் இருந்தேன், நிச்சயமாக கூட்டணி சம்மந்தமாக இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஐசியூவில் வந்து நம்மளோட ரத்த உறவு இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், டாக்டர்லாம் கைவிட்டால் கூட கடைசியில் அவங்க உயிரோட வெளியில் வந்துருவாங்க அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அதே போன்ற ஒரு உணர்வு, எப்படியாவது திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாமல் வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் நான் பொறுமையாக இருந்தேன். எப்போ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துட்டோ அதுக்கு பிறகு பொறுமையாக என்னோட உணர்வுகளை வந்து அடக்கிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இந்த ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. நீங்கள் டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், அரசியல்வாதிகள் அப்படிங்கிறவங்க நேர்மையானவங்களாக இருக்கணும்னா பாதையும் நேர்மையானதாக இருக்கணும். ஒரு அதிகாரத்துக்கு போகணுங்கிறதுக்காக எப்படி வேணாலும் நம்ம போகலாம், இது வந்து தேர்தலுக்காக, இது ஒரு சாணக்கியத்தனம், எனக்கு முதிர்ச்சி இல்லை, எனக்கு அறிவு இல்லை, எனக்கு அனுபவம் இல்லை. ஆமாங்க, இல்லை. என்ன மாதிரி அனுபவம் இல்லை? திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய, மொள்ளமாரித்தனம் பண்ணக்கூடிய, தான் சுயநலத்துக்காக எதை வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு மட்டமான கேரக்டர் எனக்கு இல்லை. அதை பற்றி நான் கவலையும் படாது போகிறதில்லை. ஏன்னா அரசியலை வச்சு நான் பிழைப்பு பண்ணலை. நான் அரசியலில் இருந்தாலும் சோறு கிடைக்கும் எனக்கு, இல்லைனாலும் சோறு கிடைக்கும். அதனால் நான் அந்த மாதிரி கீழ்த்தரமான அரசியலுக்கான ஆள் கிடையாது. என்னை பற்றி பாமகவில் உள்ளவர்கள் யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்கன்னா அது மிகப்பெரிய, எப்படி எடுத்துக்கிறது? 2 வருஷமாக எத்தனை இரவுக்கு கண்முழிச்சு மீட்டிங் அட்டன் பண்ணியிருப்போம், எவ்வளோ எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் குடும்பங்கள்லையும் குடும்பங்களை கவனிக்க முடியாமல் எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறது தெரியாமல் என்னை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மனசாட்சி இல்லைன்னு தான் அர்த்தம். நான் மற்றவங்க விமர்சனத்துக்கு என்றைக்குமே அஞ்சியது கிடையாது. என்னைக்கு பொதுவான ஒரு பொது வாழ்க்கைக்கு வர்றோமோ விமர்சனம் கண்டெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என் நேர்மையாக இருக்கிறது தப்பு அப்படின்னா திட்டட்டுமே, அதனால் என்னங்க? நேர்மையாக ஒருத்தவங்க இருக்கக்கூடாது, நேர்மையாக இருந்தால் நாங்கள் விமர்சனம் பண்ணோம்னா இந்த உலகத்தை தான் பார்த்து நான் சிரிக்கணும். நான் சிரிக்க தயாராக இருக்கேன். யார் வேணாலும் என்னை விமர்சனம் பண்ணட்டும். மருத்துவர் ஐயா நல்லவர், ரொம்ப நல்லவர், அதை பற்றி எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அப்பான்னு தான் அழைச்சிருக்கேன், இது வரைக்கும் நான் அப்பான்னு தான் கூப்பிட்டுருக்கேன். அவங்க எனக்கான மரியாதைகள், பெண்களை மதிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அருமையாக, அதில் எந்த குறையும் கிடையாது. எனக்கு மதிப்பு கொடுத்ததோ, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததோ, இதுலலாம் எந்த குறையும் கிடையாது. ஆனால் நான் எதற்காக அரசியலுக்கு வந்தேனோ, ஊழலை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அரசியலுக்கு வந்தேன். அந்த ஊழலை பற்றி எனக்கு பேசுகிறதுக்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை இங்கே. அப்படி இருக்கும்போது நான் இந்த கட்சியில் இருக்கிறேன், என்னால் முடியல. இதுக்கு மேலே கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
எந்த காரணத்துக்காக உங்களுக்கு இந்த கூட்டணி பிடிக்கல? என்ன ரீசன்?
அதாவது முக்கியமான நிலைப்பாடு திராவிட கட்சிகளோட சேர மாட்டோம்னு சொன்னதன் அடிப்படையில் தான் நாங்கள் லேட்டஸ்ட்டாக சேர்ந்தவங்க எல்லாருமே ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறோங்க. அந்த மாற்றத்தை நோக்கி தான் நாங்கள் வந்தோம். ஏன்னா திராவிட கட்சிகளோட 50 ஆண்டு காலமாக உங்களுக்கு எல்லா துறைகள்லையும் எவ்வளோ ஊழல் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது அதை நம்ம எப்படியாவது மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
இந்த ஒரு விஷயம்தான் நான் வெளிப்படையாக சொல்லணும்னா திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதுனால வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். அது இருக்குங்கும் போது என்னால் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியல.
நீங்க பாமகவில் சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அந்த சேர்ந்த கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு வந்து மாநில அளவுல வந்து இளைஞரணி செயலாளர் பதவியும் கொடுத்தாங்க. உடனடியா நீங்க வெளியில வரீங்கன்னா அது கூட்டணி மட்டும்தான் காரணமா, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா?
கரெக்டான கேள்வி தாங்க. என்னென்னா கட்சியில் பல ஆண்டுகளாக பல சிறைகளுக்கு போனவங்க, நிறைய கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. அவங்க எல்லார்ட்டையும் நான் எப்படி நடந்துக்கணும், ரொம்ப மரியாதையும் மதிப்பு கொடுக்குறவங்களுக்கு. என்னென்னா கட்சியில் இப்போ தான் சேர்ந்தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து, நான் வந்து இப்போ 8 வருஷம் சிங்கப்பூரில் இருந்துட்டு வந்திருக்கேங்க. என்கிட்ட வந்து ஒரு 5 மணி நேரம் டாக்டர் அன்புமணி அவர்கள் அவ்வளோ நேரம் அவ்வளோ கேள்விகள் என்கிட்ட கேட்டாங்க. ஒரு இன்டர்வியூ பண்ணுற மாதிரி அறிவார்ந்த கேள்விகள் அவ்வளோ கேள்விகள் கேட்டு தான் நான் கட்சியில் சேர்த்தாங்க, அந்த பொறுப்பும் கொடுத்தாங்க. நான் உலக நாடுகள் ஒரு 8 நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கோம். எல்லா நாடுகளில் உள்ள அரசியலை பற்றி, நம்ம தமிழ்நாட்டோட அரசியலை பற்றி, இந்த ஃபீல்டு இப்படி இருக்குது, இந்த துறை இப்படி இருக்குது, இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு நான் அவ்வளோ பேச்சுகள் கலந்துரையாடலாம் பண்ணின பிறகு தான் இந்த பொறுப்பும் கொடுத்தாங்க. அந்த பொறுப்பு கொடுத்ததுக்கு நான் தகுதியானவளா அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ளவங்களுக்கு தெரியும். இந்த வருடங்கள் கணக்கு பண்ணுறது எனக்கு விருப்பம் இல்லைங்க.
நான் என்ன கேட்கறேன்னா, இந்த அளவுக்கு வந்து அறிவார்ந்தவங்க நீங்கன்னு சொல்லி தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பதவி கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க அப்படி அந்த பதவியும் வேண்டாம் கட்சியும் வேண்டாம்னு விட்டுட்டு வர்றதுக்கு கூட்டணி மட்டும்தான் காரணமா, இல்ல வேற எதுவும் காரணம் இருக்கான்னு?
வருடங்கள் இல்லை எத்தனை வருடங்கள் இல்லை, வேற காரணங்கள் இல்லைங்க. வேற எந்த காரணங்களுமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு
தற்போது நடைபெற்று வருகிற கூட்டணி அப்ப சந்தர்ப்பவாத கூட்டணியா?
நிச்சயமாங்க கூட்டணி இப்போ வந்து நான் கூட்டணி வந்து தேர்தலுக்கானது தான் அப்படிங்கிற ஒரு அறிவு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நபர்களோட சால்வை போத்திக்கிட்டு ஒன்றா நிற்கும் போது எனக்கு அந்த என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தனி மனிதர்களுக்கும் உணர்வுகள் இருக்குது. தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படணுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதை விட ஒரு மடங்கு அதிகம் நம்மளோட மனசு என்ன சொல்லுதோ அதுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணுங்கிறது அதிகம். இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் எல்லாருமே இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னு நினைக்கணும். எல்லாத்துக்கும் தலையாட்டி சரியாக தான் இருக்கும் சரியாக தான் இருக்கும்னு தவறான பாதையில் போக முடியாதுங்க. இன்னைக்கு அவங்க நிரூபிக்கப்பட்ட ஊழலாக ஒருவேளை குற்றம் சுமத்தப்பட்ட அமைச்சர்களுக்கு சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையில் ஒரு வரி இருந்துச்சுன்னா கூட நான் திங்க் பண்ணியிருப்பேன்.
மேம், இது நாள் வரைக்கும் அதிமுக ஒரு ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு இருந்த நிறுவனராக இருக்கட்டும், இளைஞரணி தலைவராக இருக்கட்டும், இப்போ கூட்டணி சேர்ந்திருக்காங்க. அவங்களுடைய இந்த நிலைப்பாட்டை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது புரியாம தாங்க வெளில வந்துட்டேன்.
இல்ல மேடம், இப்போ இந்த
மேடம், நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட சீட்டு கேட்டதாகவும் சீட்டு கொடுக்கலங்கிறதுனால தான் வெளியில வந்தா ஒரு தகவல் இருக்கே மேடம்.
நான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு சீட்டு கேட்கறதுக்கு எனக்கு நான் எப்படி சிரிக்கிறதுனே தெரியல. இன்னும் தொகுதி பங்கீடு என்னென்ன தொகுதி கொடுக்குறாங்கன்னே தெரியாது. நேற்று தான் அறிவிச்சிருக்காங்க. எங்கே நேற்றே கூட கொடுக்கலாம்னு நினச்சோம். எனக்கு என்ன நேற்று தலைவலி வந்துட்டு கொஞ்சம் உடல்நலம் மனதளவில் பாதிக்கப்பட்டதுனால நேற்று உடனே கொடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி வந்து கொடுக்கணும் அப்படின்னு காலையிலேருந்து முயற்சி பண்ணுறோம். நாங்கள் 1 மணிக்கு இங்கே வந்துட்டோம். இதுக்கிடையில் நான் எங்கே போய் யார்கிட்ட போய் நான் சீட்டு கேட்டேன் ஏன்னா நிரூபிக்க சொல்லுங்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு ராஜேஸ்வரி பிரியா சீட்டு கேட்டாங்க, நிரூபிக்க சொல்லுங்கள். எனக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறதெல்லாம் இதெல்லாம் நடக்காதுங்க. என்னை பற்றி 2 வருஷமாக எனக்கு முகநூல்லையும் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நான் எப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன மாதிரி கருத்துக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்கிறத அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒருவேளை எனக்கு பதவி மேலே ஆசை இருந்துச்சுன்னா நான் ஏங்க 234 தொகுதியிலையும் தோத்த கட்சியில் வந்து சேரணும்?
எப்பங்க சேர்ந்தனா? 2017 சேர்ந்தேன். 2016 தேர்தலில் ஒரு இடத்துல கூட வராத ஒரு கட்சியில் நான் எதுக்கு சேரணும்? அதிமுக என்னுடைய மாமியார் எக்ஸ் சேர்மேன், வேதாரண்யம் தொகுதியோட எக்ஸ் சேர்மேன் அதிமுக. 35 ஆண்டுகளாக என் மாமனார் அதிமுகவில் இருக்காங்க. எங்கள் குடும்பம் அதிமுக பின்னணியில் உள்ள குடும்பம். நான் நினச்சிருந்தேன்னா அங்கே ஒரு சின்ன பொறுப்பாக இருந்தோ பெரிய பொறுப்போ ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டு பதவிக்காக ஆசைப்பட்டிருந்தா அப்படி போயிருக்கலாமே. இன்றைக்கி நான் இந்த பேட்டியை கொடுக்கறது கூட எதுக்காகனா, இளைஞர்கள் அரசியலுக்கு வரும்போது தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் தலையாட்டி கூட்டமாக இருந்து இந்த 50 வருஷம் அரசியல் பாழா போனது போதும். யார் என்ன சொன்னாலும் அதில் நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, நம்ம எதற்காக சேர்ந்தோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த ஒரு ஐடி விங்குன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளையும் வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்காங்களே இளைஞர்கள், வைத்தறிச்சலாக இருக்குங்க. அவன் பி இன்ஜினியரிங் முடிச்சுட்ட பசங்கள்லாம் அப்படியே அசிங்க அசிங்கமான மீம்ஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டு 200 ரூபாய்க்காகவும் 400 ரூபாய்க்காகவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வளத்தை ஏற்படுத்தினது யாரு? அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல, என்ன மாதிரி தவறு செய்யறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலையை இன்னைக்கு தமிழ்நாடு ரொம்ப அழகா ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. என்ன திட்டுனா நான் கவலையே பட மாட்டேன். நான் ஆரம்ப காலத்துலேருந்தே ரஜினி அவர்களையும் கமல் அவர்களையும் எல்லா லேட்டஸ்டாக கூட ஸ்டாலின் அவர்களை பற்றி கூட நான் தைரியமாக ஒரு லைவ் போட்டிருந்தேன், எல்லாருக்குமே பகிரப்பட்டிருக்கும். எனக்கு வந்து நேர்மையாக பேசணும், அவ்வளோதான். கருத்துக்களை எப்படி சொல்கிறது, நேர்மையான முறையில் மரியாதையோட கருத்துக்களை பகிரணும். அதற்கு நான் தயாராக இருக்கேன். அதை தான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன்.
மேடம், இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு பிறகு சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ எல்லாம் பரவுது இல்லையா? அன்புமணி பேசுனது, ராமதாஸ் பேசுனது, இந்த மாதிரி எல்லாம் பரவுது இல்லையா? அதை பத்தி உங்களுடைய, அதை பார்த்து உங்களுக்கு ஏதாவது எண்ணம் தோன்றுச்சா?
ஏங்க அதை தாங்க சொல்கிறாங்க அரசியலில் இதெல்லாம் சாதாரணங்கிறாங்க, பழைய கட்சிகள் செய்யலையாங்கிறாங்க. அது பெரியார் காலத்துலேருந்து ராஜாஜி காலத்துலேருந்து இன்னும் பழைய காலத்துலேருந்து இந்த கூட்டணிங்கிறது இப்படி தாங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கங்க. எந்த அரசியல்வாதியும் ஒழுங்கு இல்லைங்கிறாங்க. திமுகவா காங்கிரஸோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு காங்கிரஸோட கூட்டணி வச்சது திமுகவும் ஒழுங்கு இல்லைங்கிறாங்க. இப்போ எல்லா கட்சிகளுமே ஒன்னத்தை ஒன்று சார்ந்து அதே தவிர செஞ்சதுனால இங்கே யாருக்குமே பேசுறதுக்கு தகுதி கிடையாது. அவங்கெல்லாம் செஞ்ச தப்புக்கு ராஜேஸ்வரி பிரியா மாதிரி நல்ல கொள்கைகளோட ஒரு கட்சி இருக்கணும், நல்ல எண்ணத்தோட நம்ம நாட்டுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு வெளியில வர முடியாம தவிச்சிட்டு இருப்பாங்க. அதுல நான் வந்து முதல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
புதிய கட்சி தொடங்குவீங்களா எதிர்காலத்துல?
மக்கள் சப்போர்ட் பண்ணாங்கன்னா தொடங்குங்க. இது வரைக்கும் பணத்தை வச்சுக்கிட்டு தொடங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக தானே அரசியல் இருக்கு. என்கிட்ட பணம் இல்லை, அதனால நான் இன்னைக்கே தொடங்குவேன்னு சொல்ல முடியாது. எனக்கு ஏழ்மையாக உள்ள மக்கள் 50 100 கொடுத்து பெரிய அமௌண்ட்டை கொடுத்தா கூட நான் ஸ்டார்ட் பண்ண தயாராக தான் இருக்கேன். இன்னைக்கு அரசியல் அப்படிங்கிறது பணம் சார்ந்த விஷயமா போனதுனால தைரியமாக சொல்ல முடியல. பணம் இல்லாமல் எதுவுமே இல்லைங்கிறாங்க. அப்போ அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம பணத்தை நம்ம வரி பணத்தையே கொள்ளடிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அரசியலை ஒரு பிஸ்னஸ் ஆகவும் இன்னைக்கு 30 கோடி இல்லாமல் எந்த கட்சியில் சீட்டு கொடுத்துருக்காங்க பெரிய கட்சிகளில் சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா இல்லையா? எம்பி சீட்டு வேணும்னா 30 கோடி 40 கோடி கேட்குறாங்க ஒரு ஒரு கட்சியிலையும் பெரிய.
கோரிக்கை
ஐயோ நான் என்ன சொல்றேன்னாங்க, இதை கூட்டணிக்காக பண்ணி கொடுங்கன்னு சொல்லக்கூடாது. இதை நான் சொல்ல வர பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு?
தனிப்பட்ட முறையில ஏற்கனவே வச்சிருக்கீங்களா? பாமக சார்பா ஆல்ரெடி வச்சிருக்காங்களா தனிப்பட்ட முறையில கூட்டணிக்கு முன்னாடி?
ஏங்க அது வந்துங்க, அது அதிமுக பண்ணுதுன்னா அது யாருக்கு அசிங்கம்? அதிமுகவுக்கு அசிங்கம் இல்லையா? அவங்க பாமக கூட்டணிக்கு வர்றதுக்காக தான் இதை செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அப்ப மக்கள் நலனில் அதிமுக இல்லையா?
அப்ப அந்த நீங்க எதிர்க்கிறீங்கன்னு சொல்லும் பொழுது அப்ப அதிமுக அசிங்கப்படுத்தி
நான் அதை தான் கேட்கிறேன்.
நல்லது தானே, வெளியே வந்தா நல்லது தானே.
வெளில போறீங்களா? மேடம்
நல்ல விஷயங்க, ரொம்ப நல்ல விஷயம். அவர் வெளியில தான் வரணும்னு நாங்க எல்லாரும்
இவ்வளவு நெருக்கடி கொடுத்தப்ப அவங்க வெளில வராங்க.
மேடம் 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 இந்த கோரிக்கை வைக்கிறதுனால
நான் வேணா நான் நாளையிலேருந்து கூட நான் போராட்டம் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். உண்ணாவிரத போராட்டம் கூட இருக்கேன்.
மேடம்
அவர் வெளியில வரணும்.
நல்லது தானே.
இந்த கோரிக்கையை வைக்கிறதுனால அதிமுக அசிங்கப்படுத்துறதுனால வெளில வரேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க அந்த கோரிக்கையை அதிமுக கிட்ட வைக்கிறதுனால நான் வெளில வரேன்னு சொல்லும் பொழுது.
புரியல? அப்படி சொல்லலையே. நான் இன்னும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கேன். இன்னும் பல விஷயம் சொல்லவா? மோடி அவர்கள் விவசாய கடன் தள்ளுபடி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் பழைய முறையில் அறிவிக்கணும்னு சொல்றாங்க. இவங்க பணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி இவங்க இதை எழுதியிருக்காங்க. நான் எல்லாத்தையுமே சொல்ல முடியுங்க என்னால். நான் மறுபடியும் சொல்றேன், என்ன
அப்ப அந்த 10 கோரிக்கைகள் வெறும் கண் துடைப்புன்றீங்களா?
அது கண் துடைப்பாங்கிறத மக்கள் முடிவு பண்ணட்டும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.